ஹலோ மக்களே, நம்ம இப்போ இருக்கின்ற பிளேஸ் வந்து கடையநல்லூர் சலாம் பள்ளிவாசல் அருகில் இருக்கின்றோம். இங்கே ஒரு லேண்டு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அந்த லைவ் வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனல் மாஸ் யூடியூப் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் கடையநல்லூர் சுற்று வட்டாரத்தில் போடக்கூடிய அனைத்து வீடுகள், லேண்டுகள், தோப்புகள், புது வீடுகள், பழைய வீடுகள் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் ஆகும். வாங்க இப்போ லேண்டை பார்ப்போம். இதுதான் அந்த லேண்டுடைய தெருவு. சுற்றி வீடு எல்லாமே இருக்குது. பொதுச்சேரிலே உங்களுக்கு வந்து வீட்டுடைய பொதுச்சுவர்லேயே அந்த மனம் அமைஞ்சிருக்கு லேண்டு. பாருங்கள், லோ பட்ஜெட்டு தான். கடையநல்லூரில் சுற்று வட்டாரத்தில் வந்து அதிகமான ரேட்டு போய்கிட்டு இருக்குது லேண்டு வீடுகள்லாம். என்ன நம்ம லோ பட்ஜெட்டில் நிதானமான ஒரு நார்மலான ரேட்டில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thank you வாட்சிங் வீடியோ.